எங்க போனாலும் இக்க போடுறீங்களேயா? விஜய் வெற்றி கழகத்தின் சோதனைகள். நடிகர் விஜய் கட்சி ஆரம்பித்தாலும் ஆரம்பிச்சாரு, தான் அரசியல்ல எவ்வளவு பெரிய கத்துக்குட்டி என்பதை நாளுக்கு நாள் தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரோ என்ற சந்தேகம் நமக்கெல்லாம் எழுகிறது. அரசியலில் நுழைந்த பெரிய நடிகர்கள் எல்லாம் அசால்ட்டாக ஒரு தாக்கத்தை தமிழகத்துல ஏற்படுத்தினாங்க. எம்ஜிஆர் ஒரு சரித்திரமாக உருவெடுத்து விட்டார். விஜயகாந்த் முதல் மாநாட்டிலிருந்தே தனக்கான முத்திரையை பதித்து எதிர்க்கட்சி தலைவர் அந்தஸ்து வரை உயர்ந்தார். ரஜினிகாந்த் கேட்டை திறந்து வெளியில வந்தாலே அது பிளாஷ் நியூஸாக போடுறாங்க என்று அப்போதைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள் புலம்பும் அளவுக்கு அரசியலில் நுழையாமலேயே மாஸ் காட்டிக் கொண்டிருந்தார் ரஜினி. ஆனா அந்த வகையிலான எந்த ஒரு அதிர்வும் விஜய் அவர்கள் ஏற்படுத்தவில்லை என்பதுதான் முற்றிலும் உண்மையான விஷயம். எல்லாரும் எம்ஜிஆரோ ரஜினிகாந்தோ விஜயகாந்தோ கண்டிப்பா மாற முடியாது. ஆனால் அவர்கள் மூவரும் கொடுத்த உழைப்பை கொடுத்தால்தானே அந்த அளவுக்காவது தாக்கத்தை ஏற்படுத்த முடியும். உழைப்பு என்பதை விட இந்த மூவரும் தங்களுடைய ரசிகர்களை எப்படி அரசியல் அனுபவத்தை பெற வேண்டும் என்று ஒரு புரிதல் இருந்தது. ஆனால் விஜய் அவர்களை பொறுத்தவரை தன்னுடைய தலைவன் அரசியலுக்கு வந்தால் மாசாக கெத்தாக இருக்கும் என்று நினைத்த ரசிகர்கள் தான் கிடைத்தார்களே தவிர தன்னுடைய தலைவன் அரசியலுக்குள் நுழைய வேண்டிய கடமை இருக்கிறது என்று ஏங்கிய தொண்டர்கள் வாய்க்கவில்லை என்பதுதான் சோகத்தின் உச்சம். ரசிகர்களை அரசியல் பாடம் படிக்க வைக்கும் அளவுக்கு எனக்கு பொறுமை இல்லை என்ற ரீதியில் தடாலடியாக தன்னை அரசியல் பாதையில் இணைத்துக் கொண்டார் விஜய். சரி, தலைவன் அரசியலுக்குள் நுழைந்து விட்டால் தொண்டர்களும் அவ்வழியே பயணிக்க தொடங்கிடுவாங்க என்று எதிர்பார்த்தால் தொண்டர்களுக்கு அரசியல் சொல்லிக் கொடுப்பதற்கு முன்பாக தலைவனுக்கே யாராவது அரசியல் சொல்லிக் கொடுத்தால் தேவல என்ற நிலைமைதான் இருக்கிறது. முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்பது போல முதல் லெட்டர் பேட் அறிக்கையிலேயே கட்சி பெயரில் இக் வைக்க வேண்டும் என்று தெரியாத விஜய் அவர்கள் இப்போது கட்சியின் முதல் மாநாட்டுக்கே திக்கி திணறி கொண்டிருக்காரு. இந்த செப்டம்பர் மாதமே மாநாடு நடத்த வேண்டும் என்று காவல்துறையிடம் கோரிக்கை எல்லாம் வைத்திருந்தார்கள் தமிழக வெற்றி கழகத்தினர். இது ஏதோ ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் போல டக்குன்னு முடிந்துவிடும் வேலை என்று நினைச்சிட்டாங்க போல. காவல்துறை கேள்விகள் மற்றும் நிபந்தனைகளை எல்லாம் முன்வைத்த போது ஐயையோ எங்க தளபதி அரசியலுக்குள் நுழைவதற்கு எதிராக சதி திட்டங்கள் தீட்டப்படுகிறது என்ற ரேஞ்சுக்கு பில்டப்லாம் வேற கொடுத்து புலம்பி தள்ளிட்டாங்க. அட, ஆளுங்கட்சியே மாநாடு போட்டாலும் இதுதான்ப்பா ப்ரொசீஜர் என்று அவர்களுக்கு விளக்கினால் இப்படி எல்லாமா நடக்குது என்று சில ரசிகர்கள் ஆச்சரியமாக கேட்டதும் உண்டு. காவல்துறை அனுமதி கொடுத்த பிறகு இவ்வளவு குறுகிய காலத்தில் மாநாட்டை நடத்த முடியாது என நினைத்தார்களோ என்னவோ, இல்லை கழகம் என்று பெயர் வைத்ததால் மற்ற கழகங்களைப் போல நல்ல நேரம் நல்ல நாள் பார்க்க வேண்டும் என்ற காரணத்தாலோ புரட்டாசி மாதத்தில் முதல் மாநாடு வேண்டாம் என்று ஐப்பசி மாதத்துக்கு ஷிஃப்ட் செஞ்சிட்டாங்க வெற்றி கழகத்தினர். இப்போது அக்டோபர் 27ஆம் தேதி மாநாடு என்று அதிகாரப்பூர்வமாக விஜய் அவர்களே அறிவித்து விட்டாலும் அதை எதிர்பார்த்தபடி நடக்குமா என்று சிலர் சந்தேகங்களை எழுப்புறாங்க.
அக்டோபர் 30 Devar Jayanthi என்பது அனைவருக்கும் அறிந்த விஷயம். தேவர் ஜெயந்தியை முன்னிட்டு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு கூடுதல் பாதுகாப்பு வழங்கிட பல ஊர்களில் இருந்து போலீசார் அங்கு செல்ல வேண்டியது நடைமுறையில் இருக்கும் ஒன்றுதான். இவ்வளவு நெருக்கத்தில் மாநாடு வைத்திருக்கும் போது அங்கே போதுமான அளவு பாதுகாப்பு கொடுக்க முடியுமா என்பது காவல்துறையினருக்கு ஒரு கேள்வியாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இதை கூட ஏதாவது ஒரு வகையில் சமாளிச்சிடலாம். ஐப்பசி மாதத்தில் மங்களகரமாக மாநாடு நடத்த வேண்டும் என்று நினைத்தவர்கள் அடுத்த ஐப்பசி மாதத்தின் அமாவாசை நெருக்கத்தில் மாநாடு வைக்கிறோமே என்று யோசிக்கல போல. அது சரி, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிப்பவர்களுக்கு தானே இந்து மத நம்பிக்கைகளுக்கும் பண்டிகைகளுக்கும் உள்ள முக்கியத்துவம் தெரியும். ஐப்பசியில் அமாவாசை தினத்தை தீபாவளியாக இந்து மக்கள் கொண்டாடி வராங்க. தீபாவளி நெருக்கத்தில் மாநாடு வைத்திருப்பது பாதுகாப்பு விஷயங்களில் மிகப்பெரிய சவாலாக அமையும் என்பது விஜய் அவர்கள் யோசிக்கல போல. தீபாவளி அன்று ஊருக்கு போக வேண்டும் என்று அனைவரும் கிளம்பும் சமயத்தில் எப்படிப்பட்ட வாகன நெரிசலும் போக்குவரத்து ஸ்தம்பித்தலும் நடக்கும் என்று நாம் சொல்லி உங்களுக்கு தெரிய தேவை கிடையாது. அதுவும் அந்த மாநாடு நடக்கவிருக்கும் விழுப்புரம் ஹைவே என்பது எக்கச்சக்கமான வாகனங்கள் கடக்கும் ஒரு இடமாக இருக்க போகுது. ஏற்கனவே AR Rahman இசை கச்சேரியில் நடந்த போக்குவரத்து நெரிசல் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் விஜய் அவர்களின் மாநாட்டுக்கு வருபவர்கள் எக்கு தப்பாக வண்டியை நிறுத்தி அதனால் ஒரு டிராபிக் ஜாம் உருவாகிவிட்டால் மிகப்பெரிய சர்ச்சையாக வெடிக்கும் என்ற கோணத்திலும் காவல்துறை சிந்திக்க வேண்டியிருக்கு. உடனே இந்த காரணங்களினால் விஜயின் மாநாட்டுக்கு அனுமதியே வழங்கக்கூடாது என்று நாம் சொல்லல. எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் மாநாடு நடத்த உரிமை உண்டு. சரியான முறையில் முறையான அனுமதிகளை பெற்று தாராளமாக மாநாடு நடத்தலாம். ஆனால் மக்கள் சேவைக்காக அரசியலுக்கு வருகிறேன் என்று சொல்பவர்கள் மக்களுக்கும் காவல்துறைக்கும் இதர அரசு இயந்திரங்களுக்கும் இடையூறு ஏற்படாத வண்ணம் மாநாடு நடத்த வேண்டும் என்ற பொறுப்புணர்ச்சியும் உடையவர்களாக இருக்க வேண்டும். வேண்டுமென்றே இது போன்ற நெருக்கடி மிகுந்த சமயத்தில் மாநாட்டை அறிவித்துவிட்டு ஒருவேளை அனுமதி மறுக்கப்படும் பட்சத்தில் அதை வைத்து அரசியல் செய்யலாம் என்று விஜய் நினைக்கிறார் என்று சில அரசியல் விமர்சகர்கள் காட்டமான விமர்சனங்களை கொடுத்து கொண்டிருக்காங்க. ஆனால் அது போன்ற அரசியலில் விஜய் ஈடுபட மாட்டார் என்று நம்புவோம். தலைவா படம் ரிலீஸுக்கு கை கட்டியவாறே அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுக்கு வீடியோ மூலம் வேண்டுகோள் வைத்த விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சி மாநாட்டுக்காக இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களிடம் வேண்டுகோள் வைக்க மாட்டாரா என்ன என்று சிரித்தபடியே கடந்து செல்றாங்க பலர். கட்சி கொடி அறிமுக விழாவிலேயே கட்சி கொடியை பற்றி பேசாமல் தவிர்த்த விஜய் மாநாட்டில்தான் கட்சி கொடியை பற்றி பேசப்போகிறேன் என்று பிடிவாதமாக இருந்தார். அந்த நாள் அக்டோபர் 27 இருக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.